ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் அம்மா.
ஐயா, ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடல் நலத்தை பற்றியும் மனநலத்தை பற்றியும் வெளியில் யார்கிட்டையுமே வந்து வெளியில் சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஷேர் பண்ணாமல் இருக்காங்க. அவங்க அப்படி பேசாமல் இருக்கவங்க எந்த மாதிரியான பிரச்சனைனால பாதிக்கப்பட்டிருப்பாங்க ஐயா?
நிச்சயமாக, அதாவது தன்னுடைய உடல் நலம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இந்த சொசைட்டியில் அதெல்லாம் வெளியே சொன்னால் தப்பாக நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை அதில் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
சரிங்க.
இன்றைக்கி உடல் நலம் சார்ந்த பிரச்சனைனா அன்னைக்கு வந்து பெரியவங்களே கண்டுபிடிச்சிருவாங்க. பையன் முன்ன இருந்த மாதிரி இல்லையே, நேற்று இருந்த மாதிரி இல்லையே, அவனோட ஆக்டிவிட்டீஸ்லாம் வித்தியாசமாக இருக்குது, இன்றைக்கி சரியாக சாப்பிடலையே அப்படின்னு அந்த காலத்தில் பாட்டிமார்களும் அப்பாமார்களும் கண்டுபிடிப்பாங்க. அப்போ அவனை கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க, இல்லைன்னா அவனை வாட்ச் பண்ணுவாங்க. இன்றைக்கி எல்லாரும் இயந்திரத்தனமான வாழ்க்கையில் இருக்கிறதுனால அவங்கள அவங்களே பார்த்துக்க முடியல, அப்புறம் எங்கே போய் பிள்ளைங்கள பார்க்குறது? அப்போ என்னன்னாக்கா, பசிக்குதா பாரு சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கேன் சாப்பிட்டுக்கோ, இல்லை இன்றைக்கி சாப்பாடு செய்யலை ஆண்டவே சாப்பிட்டுக்கோ அப்படிங்கிற சூழ்நிலையில் தான் இன்றைக்கி வாழ்க்கை முறை போயிட்டு இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பொருளாதாரத்தை தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால யாரையும் யாரையும் கேர் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. அப்போது இது மாதிரியான சூழ்நிலையில் இருக்கும்போது தனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா கேட்குறதுக்கும் ஆள் இல்லை, அல்லது தான் வெளியில் சொன்னால் இது வந்து ஒரு வெக்கமான விஷயம், ஓ அவனுக்கா, அவன் 4 பேர்கிட்ட போய் சொல்லுவான், ஏ அவனுக்கா அவன் நேற்று காலையில் சொன்னான்ப்பா அவனுக்கு ஏதோ பெரிய பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். அவன் என்ன 4 பேருக்கு இந்த சினிமாவில் சொல்கிற மாதிரி ஓ பாண்டி அப்படிங்கிற மாதிரி அவன் 100 பேருக்கு சொல்லுவான். அதனால் வெளியில் சொன்னால் தனக்கு வந்து இந்த நோய் இருக்குதுங்கிறது வந்து ஒரு குற்ற உணர்வாக நினச்சி யாரும் வெளியில் சொல்கிறதில்ல.
ஐயா, இப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் பாதிப்புகளை பற்றி சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்,
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன அனைத்து இதுவுமே ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனையினால பாதிக்கப்பட்ட ஆண்களுக்கு இருக்க வேண்டிய ஒரு மனநிலை.
நிச்சயமா
அப்போது இந்த மாதிரி சிம்டம்ஸில் இருக்கவங்க எல்லாருமே ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனையில பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்கிறீங்களாங்க ஐயா?
இல்லை. அதாவது ஒரு பொதுவான காரணம் இது, முழுமையாக அதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது.
சரிங்க ஐயா.
சில மனம் சார்ந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அல்லது பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
சரிங்க. சரிங்க ஐயா.
அதெல்லாம் ஒரு சைடு ஓகே. இப்போது நான் சொல்லக்கூடிய பர்டிகுலரான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி முழுக்க முழுக்க வெளியே சொல்ல முடியாமல் தவிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா அது ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான்.
சரிங்க ஐயா.
ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி பில்டப் பண்ணுறான் அப்படின்னா, மச்சான் நேற்று நான் அப்படிடா இப்படிடா அப்படிம்பான். ஆனால் அங்கே பார்த்தா ஒன்றுமே நடந்திருக்காது. ஆனால் தன் பெருமைக்காக வந்து அப்படி சொல்லுவான். ஆனால் இதே ஒரு விஷயத்தை வந்து மச்சான் எனக்கு இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குதுடா அப்படிங்கும்போது முக்கியமாக இந்த இதில் பார்த்தீங்கன்னா வெளியில் சொல்லாத காரணம் 2 விஷயங்களை வந்து அவன் யோசிக்கிறான். ஒன்று, சமூகத்தில் தனக்கு இருக்கக்கூடிய ஒரு மரியாதை மதிப்பு கெட்டு போயிடும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது குடும்ப ரீதியாக வேறு சிக்கல்களை உருவாக்கும். இந்த 2 விஷயத்தினால அவன் வெளியில் சொல்கிறதில்ல. அப்போது அதற்கான தீர்வு எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத அவனுக்கு தெரியறதில்ல. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இருட்டு ரூமுக்குள்ளேயே நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையை வந்து ஒரு கற்பனை உலகத்துக்குள்ளே ஒரு கதவை சாத்தி படுத்துக்கிட்டு தங்க காசாக கொட்டுதுன்னு நினைப்பாங்க. ஒரு பக்கம் அள்ளி அள்ளி மூட்டை கட்டி வைப்பாங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இருட்டு உலகத்துக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க. வெளியில் வர்றதுக்கு நிறைய பேர் இது மாதிரியான விஷயத்தில் பாதிக்கப்பட்டவங்க வெளியே வர்றதுக்கு தயங்குறாங்க.
ஐயா, ஆண்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான முக்கிய காரணிகள் என்னங்க ஐயா?
ஒரே காரணம் அப்படின்னு சொல்ல முடியாது, நிறைய காரணங்கள் இருக்குது.
சரிங்க.
முதல் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உணவு முறை மாற்றம். அன்னைக்கு முறம் சோறு படி குழம்பு அப்படின்னு, அதாவது சாப்பாடு வந்து முறத்தில் கொண்டு வந்து கொட்டுவாங்களாம், குழம்பு வந்து படியில் ஊற்றுவாங்களாம். அந்த அளவுக்கு நம்ம தாத்தாக்கள்லாம் சாப்பிட்ருக்குறாங்க. இன்றைக்கி ஒரு குக்கரில் ஒரு டம்ளர் அரிசியை போட்டுட்டு ஒரு ஃபேமிலியில் 3 பேர் உட்காந்து சாப்பிட்றோம். அதுலேயும் மீதி ஆகிடுச்சின்னு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சு காலையில் பழைய சோறுன்னு சாப்பிட்றோம், இல்லைன்னா வெளியில் ஊற்றிடுறோம். இன்றைக்கி உணவு முறை மாற்றம் மாறிப்போச்சு. அன்னைக்கு சிறுதானியங்கள் நிறைய சாப்பிட்டாங்க. அதாவது கம்பு, கேழ்வரகு, அது இல்லாமல் இந்த தானிய வகையில் பார்த்தீங்கன்னா பச்சைப்பயிறு, கொண்டக்கடலை, நரிப்பயிறு, தட்டைப்பயிறு, இது மாதிரிலாம் நிறைய சாப்பிட்டாங்க. அன்னைக்கு நிறையா வந்து பார்த்திங்கன்னா ஆண்மகன்களுக்கு என்ன கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கம்பு, சோளம், சோளத்தில் வந்து வெள்ளை சோளம் அப்படின்னு இருக்குது. இதெல்லாம் வந்து ஆண் பிள்ளைகளுக்கு நிறைய கொடுத்தாங்க. நம்ம தாத்தாக்கள் நிறைய சாப்பிட்டாங்க. அது கூட பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டு பால், அந்த அதில் பால் குடித்தாங்க. நாட்டு மாட்டு தயிர் போட்டு அந்த கம்பில் கரைச்சி குடிப்பாங்க. இன்றைக்கி நிறைய விஷயங்களை வந்து நம்ம தாத்தாக்கள் வந்து ஜெயிச்சு வந்ததுக்கு காரணம் அந்த நாட்டு மாட்டு பால், ஆமாம், நாட்டு மாட்டு தயிர், இதுதான் வந்து அவங்களுக்கு அதிக ஊக்கத்தை கொடுத்தது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா மொச்சக்கொட்டை, இந்த மொச்சக்கொட்டையில் வந்து அந்த ஆண்மை விருத்திக்கான சங்கதிகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் சாயந்தர நேரத்தில் வேக வச்சு தாளித்து சாப்பிடணும். அது மாதிரிலாம் நம்ம தாத்தாக்கள் வந்து அன்னைக்கு இன்றைக்கி இருக்கிற மாதிரிலாம் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் எதுவுமே கிடையாது. இன்றைக்கி வந்து சந்துக்கு 10 பேக்கரி இருக்குது. அன்னைக்கு வீட்டில் செய்யக்கூடிய உணவு முறைகள் மட்டும்தான். 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பார்த்திங்கன்னா வீட்டில் ஏதாவது பலகாரம் செய்வாங்க. ஏதாவது ஒரு விசேஷம் அப்படின்னா ஒரு உளுந்து வடை, ஒரு கார வடை, இது மாதிரி செய்வாங்க. அன்னைக்கு பெரிய அளவில் பலகாரங்கள் கிடையாது. அதிகபட்சம் பார்த்திங்கன்னா தீபாவளி பொங்கலுக்கு முறுக்கு சுடுவாங்க. இதுதான் பலகாரம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா தூங்கி எந்திரிச்சா ஒரு டேபிள் பார்த்தோம்னா டேபிள் முழுக்க எல்லாம் ஸ்நாக்ஸ் ஐட்டமாக தான் இருக்குது. அத்தனையும் சொத்தை, அதில் எந்த விதமான சத்துக்களும் கிடையாது. அதே மாதிரி இன்றைக்கி உணவு முறைகள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தாத்தாக்கள் அவ்வளோ சாப்பிட்டாங்க, ஆக்டிவாக இருந்தாங்க. இன்றைக்கி ஹோட்டலுக்கு போனோம் அப்படின்னா 2 புரோட்டா, ஒரு ஆம்லெட், சரி ஓகே. மதியம் நிறையா சாப்பிட்றான்னா ஒரு 30 ரூபாய்க்கு ஒரு பொட்டலம் சோறு போய் தொலையுது. நைட்டாவது வீட்டுக்கு போய் சாப்பிட்றான்னா ஆன் the வே போகும்போது ஏதாவது ஒரு ஃப்ரைட் ரைஸ். இப்போது இன்றைக்கி ஒரு நாளையில் இவன் சாப்பிட்ட இத்தனை உணவு முறையிலையும் ஏதாவது சத்து இருக்கானா? நிச்சயமாக கிடையாது. ஆள் பார்த்தா பல பலன்னு பப்ளி மாஸ் மாதிரி இருப்பான், பார்க்குறீங்களா ரசிக்கிற மாதிரி இருப்பான். ஆனால் அவன் ஒரு சொத்த கத்திரிக்காய். இது ஒன்று. அடுத்தது மனம் சார்ந்த பிரச்சனையில் இன்றைக்கி நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. யாருக்கும் இன்றைக்கி மனம் சார்ந்த பிரச்சனைனா ஒன்றா குடும்பத்தில் மனைவியோட ஒத்து போகாமல் வரது இருக்குது, பொருளாதாரத்தில் வர பிரச்சனைகள் இருக்குது, அல்லது தான் தொழில் செய்கிற இடத்துல வருது. இப்போ இது எல்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் அந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி தான் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாமல் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக வரும். ஏன்னா மனசுக்கும் செக்ஸுக்கும் நிறைய ரிலேட்டிவ் தொடர்புகள் இருக்குது.
அப்போ மனம் சார்ந்த பிரச்சனையில் இருக்கும்போது அவனுக்கு ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது. உணவு சார்ந்த விஷயத்திலிருந்து அவன் ரொம்ப விலகி போயிட்டான், அதனால் வருது. அன்னைக்கு நிறைய கீரை வகைகள் சாப்பிட்டாங்க. கீரை வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பசலைக்கீரை காலையில் வேலைக்கு போகும்போது போவாங்க, வேலை முடிஞ்சு வரும்போது ஏதாவது ஒரு வயல் வரப்பில் இருக்கும்போது சில கீரைகளை கிள்ளிக்கிட்டு வருவாங்க. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தொய்யக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, புளிச்சக்கீரை இது மாதிரிலாம் சாப்பிட்டாங்க. இன்றைக்கி அப்படிலாம் கிடையாது. எல்லாமே பார்த்திங்கன்னா கீரை இன்றைக்கி யாருமே சாப்பிட்றதே கிடையாது. எல்லாம் பார்த்திங்கன்னா வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்றாங்க. இல்லைனா ஏதாவது ஒரு காய் வாங்கிட்டு வந்து கணவன்மார்கள் கொடுத்தாங்கன்னா நாலா மூணா நறுக்கி ஒன்று ரெண்டாக வேக வச்சு இந்தா சாப்பிட்டுட்டு போ அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில தான் இருக்குது ஒழிய, ஒரு பக்குவமாக இது வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க, இதையெல்லாம் நாம் இந்த வகையில் சமைக்கணும், சமைச்சு சாப்பிட்டா நமக்கு எவ்வளோ எனர்ஜி கிடைக்கும், எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படிங்கிற கான்செப்டுக்கு யாருமே வரலை.
ஐயா, இப்போ நம்ம சொன்ன உணவியலும் வாழ்வியலும் காமனாக இப்போ இருக்கிற எல்லாருமே அனுபவிச்சுட்டு இருக்கிற ஒரு விஷயம்.
ஆமாம்.
இதில் பர்டிகுலராக ஒரு சில பேருக்கு தானே ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஏன் அவங்க மட்டும் பாதிக்கப்படுறாங்க, எதனால் வருதுங்க ஐயா?
இல்லை, சரியான கேள்வி தான். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை யார் யாருக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா பிஞ்சிலேயே பழுத்துட்டான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உலகமே ஒரு ரூமுக்குள்ளே கொண்டு வந்துடலாம், அந்த ரூமுக்குள்ளே ஒரு ஃபோனுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். அப்போ எல்லா விஷயங்களும் வந்து எளிதில் கிடைக்கிது. அப்போது அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாஸ்டர் பேஷன் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து சின்ன வயசுலேயே இறங்கிடுறாங்க. அப்போது அந்த வளரக்கூடிய பருவத்தில் தன்னுடைய உடல் உறுப்புக்கள், ராஜ உறுப்புக்கள், உடல் வளர்ச்சி இது மாதிரியான பருவத்தில் இருக்கும்போதே அவன் தப்பான வழிமுறைக்கு போயிடுறான். அப்போது அதனால் அவனுடைய சக்தியை வந்து அதிகமாக இழக்கிறான். அது என்னென்னா ஒரு ஆர்வ கோளாறில் அது ஒரு புதுவிதமான ஒரு விஷயமாக தெரியறதுனால அவன் நிறைய சக்தியை இழக்கிறான். இது ஒரு விஷயம். ரெண்டாவது காரணம் பார்த்தீங்க அப்படின்னா போதை பழக்கம். போதை பழக்கம், தேவையற்ற அந்த போதை வஸ்துக்கள், மது பழக்கம், இது மாதிரி அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கும் போது அவனால் ஆரோக்கியமான உணவை உண்ண முடியாது. அப்போது வந்து தசை நார்கள், நரம்பு மண்டலங்கள் இது எல்லாமே பாதிக்கப்படுது, உடல் நலமும் பாதிக்கப்படுது. இது ஒரு காரணம். மூணாவது காரணம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனம் சார்ந்த பிரச்சனை, மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டது. இன்னொரு காரணம்னு பார்த்தீங்கன்னா அந்த போசாக்கான உணவு இல்லாதது. அன்றைக்கெல்லாம் தாத்தா பாட்டிங்க நிறைய சாப்பிட்டாங்க. இன்றைக்கி வந்து இந்த சிறுதானியங்கள் சாப்பிட்றது யாருக்குமே கிடையாது. அன்னைக்கு வளரக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து உளுந்து கஞ்சி, அந்த உளுந்து வடை, அந்த உளுந்து வடையிலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாட்டு சக்கரை, ஒரு வாழைப்பழம், இந்த பூரணம்னு சொல்லுவாங்க, இடித்த எள், பொட்டுக்கடலை, இது மாதிரிலாம் போட்டு பிசைஞ்சு நொறுங்க சாப்பிட கொடுப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த பெண் பிள்ளைகளுக்கு உடல் வளர்ச்சியும் கர்ப்பப்பை வளர்ச்சியும் கருமுட்டை வளர்ச்சியும் சீராக இருந்தது. அதே மாதிரி வளரக்கூடிய ஆண் பிள்ளைகளுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இதே மாதிரி உளுந்து சார்ந்த உணவுப் பொருட்கள் நிறைய கொடுப்பாங்க, கம்பு நிறைய கொடுப்பாங்க, நாட்டுக்கோழி நிறைய தருவாங்க. இன்றைக்கி நாட்டுக்கோழிங்கிறது இன்றைக்கி கண்ணில் பார்க்குறது அதிசயமாக இருக்குது. எங்கேயோ ஒரு இடத்துல வீட்டில் வளர்த்துறாங்க. இன்றைக்கி எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த வளர்ப்பு கோழிகளை தான் வச்சு சாப்பிட்டுட்ருக்குறோம். அன்றைக்கி நாட்டுக்கோழியில் வந்து அவ்வளோ எனர்ஜி இருந்தது.
மாமிச உணவுகள் அவங்க வந்து நிறைய எடுத்துக்கிட்டாங்க. அதனால் வந்து அந்த வளரக்கூடிய ஆண் பிள்ளைகளுக்கு வந்து நல்லா ஆக்டிவாக இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாமே வரலை. வளரக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆண் பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் என்னென்ன மாதிரியான உணவுகள் தரணும் அப்படிங்கிறத நம்ம பாட்டிமார்கள் வந்து ஒரு லிஸ்ட்டே வச்சுருந்தாங்க. அன்னைக்கு வந்து கருப்பட்டியில் தான் வந்து டீக்கு ஒரு டீ போடுறாங்க அப்படின்னா இன்றைக்கி மாரி காப்பி தூள் டீ தூள்லாம் கிடையாது. வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஆவாரம் செடி இருக்கும், ஒரு கை பிடுங்கிட்டு வருவாங்க, அடுப்பை பற்ற வச்சுருப்பாங்க, அந்த கொதிக்கிற தண்ணியில் போடுவாங்க, கொஞ்சம் கருப்பட்டியை போடுவாங்க, கொதிக்க வச்சு ஆளு கொஞ்சமாக வடிகட்டி குடிப்பாங்க. இது மாதிரி இயற்கை சார்ந்த விஷயத்தில் இருந்தோம். இன்னும் அதே மாதிரி உணவு முறைகளும் இயற்கை சார்ந்ததாக இருந்தது. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்குன்னு ஒன்று காய்கறிகள் என்ன பார்த்திங்கன்னா புடலங்காய், பீக்கங்காய், கொத்தவரங்காய், சொரக்காய், இது மாதிரியான காய்கறிகள் தான் இருக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் தோட்டம் போட்டிருப்பாங்க. அவங்க தோட்டத்தில் இருக்கிறத ஆர்கானிக்காக எடுத்து சாப்பிட்டாங்க. இன்றைக்கி விளையிறது எல்லாமே உரங்கள் செயற்கையாக தான் விளைவிக்கிறாங்க. இன்றைக்கி சாதாரணமாக கீரை சாப்பிட்றது நல்லதுன்னு சொல்கிறோம், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அந்த கீரை சாப்பிட்றதுனால எவ்வளோ பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறது யாருக்கும் புரியலை. ஏன்னா கீரை வந்து ஒரு குறிப்பிட்ட நாளைக்குள்ளே அதை பயிர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு நிறையா உரங்கள், ரெண்டாவது அதில் பூச்சி அரிக்கக்கூடாது. ஏன்னா ஓட்டை இருந்தால் நம்ம வாங்க மாட்டோம், ஐயோ இது நல்லா இல்லை வேணாம் அப்படின்றவோம். அதனால் வந்து நிறைய பூச்சி மருந்துகள் அடிக்கிறாங்க. இது மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த செடியில் இருக்கக்கூடிய அந்த நச்சுத்தன்மை நம்ம உடலுக்கு போகுது. அதெல்லாம் நம்ம உடம்பை நிறைய பாதிக்குது. அன்னைக்கு வந்து பசலைக்கீரை நிறைய சாப்பிட்டாங்க. பசலைக்கீரையில் ஆண்மையை ஊக்குவிக்கக்கூடிய தன்மை வந்து நிறைய அந்த வந்து மினரல்ஸ்லாம் நிறைய இருந்தது. இன்றைக்கி பசலைக்கீரைனா யாருக்குமே என்னென்னு தெரியாது. அதெல்லாம் அப்படியே சூரிய ஒளியில் தக தக தகன்னு மின்னும், அந்த காலை நேர ஒளியில் மின்னும். இன்றைக்கி அந்த கீரை இருக்குதா அப்படின்னே தெரியல. அதேமாதிரி புளிச்சக்கீரை நிறையா சாப்பிட்டாங்க, முருங்கைக்கீரை நிறையா சாப்பிட்டாங்க. அது மாதிரி கீரை வகைகள், நாட்டுக்கோழி, ஒரு இயற்கையான ஆர்கானிக்கான உணவுகள் எல்லாமே சாப்பிட்டாங்க. இன்றைக்கி நாம் சாப்பிட்றது அத்தனையுமே விஷம். அந்த விஷம் வந்து நாம் நாளுக்கு நாள் நம்மளோட உடம்பை வந்து உருக்குலைக்குது. கடைசியாக ஒரு குறிப்பிட்ட வருஷங்களுக்கு பிறகு தான் அது வெளியே வரும்போது தான் ஐயோ நமக்கு இவ்வளோ பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி. நான் நல்லா ஆர்கானிக்காக, அதாவது நான் நல்ல நல்ல உணவு தான் சாப்பிட்டேனே, எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையான்றாங்க. ஆனால் இவங்களா சுயமாக தேடிக்கிட்ட விளைவுகள் தான் நோய். அதில் பார்த்திங்கன்னா இந்த ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் இருக்குது.
ஐயா, நான் எதனால் இந்த பிரச்சனையால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் இது எந்த மாதிரியான உணவு வகைகள் எடுத்துக்கிட்டால் இதுலேருந்து தீர்வு கிடைக்கும்னு அடுத்த கேள்வியே வைக்கலான்னு பார்த்தேன். நீங்கள் முன்கூட்டியே என்னென்ன உணவுகள் எடுத்துக்கிட்டால் தவிர்க்கலாங்கிறதையும் சொல்லிட்டீங்க. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனையில பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்னதான் தீர்வுங்க ஐயா?
தீர்வு அப்படின்னா இன்னும் ஒரு சின்ன ஒரு குறிப்புகளும் கொடுத்துட்றேன்.
சரிங்கய்யா.
அன்னைக்கு நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் என்னுடைய காலங்கள் வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா வீதி வீதிக்கு பருத்திப்பால் விற்பாங்க. பருத்திப்பால் அன்றைக்கே வீடு தோறும் கொண்டு வருவாங்க. அப்போ நாட்டு சர்க்கரை மட்டும்தான் இருந்தது, அஸ்கா சர்க்கரையெல்லாம் அப்போ கிடையாது. ஒன்றா கருப்பட்டி போடுவாங்க, இல்லைன்னா நான் அஸ்கா நாட்டு சர்க்கரை போட்டு வீதி வீதியாக பருத்திப்பால் கொண்டு வருவாங்க, உளுந்து கஞ்சி கொண்டு வருவாங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா குச்சிக்கிழங்கு, மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம். அதில் இருக்கிற எனர்ஜி ஆண்மகனுக்கு எதுவுமே கிடையாது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவுக்குள்ளேயே ஒரு குறிப்பிட்ட நாட்டில் ஒரு புதுமண தம்பதி ஒரு மணமகன் தயாராகிறான் அப்படின்னா அவனுக்கு வந்து அந்த மரவள்ளி கிழங்குல செஞ்ச உணவை தான் ஒரு மாதத்துக்கு கண்டினியூவாக தருவாங்க. மாட்டுக்கு தீனி போடுற மாதிரி சாப்பிட்றா சாப்பிட்றா சாப்பிட்றான்ட்டு. ஒன்றா பார்த்தீங்கன்னா பாயாசம், அந்த ஜவ்வரிசியில் பாயாசம், அல்லது மரவள்ளி கிழங்குல ஏதாவது கஞ்சி, அல்லது மரவள்ளி அப்படியே தாளித்து இது மாதிரி அந்த கிழங்கு வகைகளை அவனுக்கு நிறைய கொடுத்து வளர்த்தாங்க. அவர் பொலிக்காலை மாதிரி அவனை ஒரு ஆரோக்கியமாக வளர்த்தாங்க. அந்த மரவள்ளி கிழங்கு இன்றைக்கி காணாமல் போச்சு. அன்றைக்கெல்லாம் வந்து 5 பைசா 10 பைசாவுக்கு வாங்கி சாப்பிட்டவங்களாம் நம்ம தாத்தாக்கள். அந்த நம்ம தாத்தாக்களில் இருந்த ஆரோக்கியத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மரவள்ளி கிழங்கு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பனங்கிழங்கு, உளுந்து கஞ்சி, பருத்திப்பால், இது மாதிரியான விஷயங்கள். அதனால தான் நம்ம தாத்தா வந்து பார்த்திங்கன்னா பாட்டிக்கு அடங்காமல் ஊருக்கு வெளியெல்லாம் அது வரைக்கும் போயிட்டு வரேன் இது வரைக்கும் போயிட்டு வரேன்லாம் சுற்றிட்டு வர்றாரு. அவர் அவ்வளோ ஆக்டிவாக இருந்ததுக்கு காரணம் பார்த்திங்கன்னா இது மாதிரியான உணவு முறைகள்.
ஆரோக்கியமான உணவு முறைகள்.
ஆமாம், நிச்சயமாக.
ஐயா, இப்போ நீங்கள் சொன்ன உணவு பழக்கம் வாழ்வியல் எல்லாம் கிராமத்தில் வாழ்கிறவங்களுக்கு ஆரோக்கியமான உணவு கிடைக்குங்க ஐயா.
ம்.
ஓரளவுக்கு இயற்கையோட ஒன்றி வாழ்கிறாங்க, அவங்களுக்கு சரி. இப்போது சிட்டியில் வந்து ஆரோக்கியமான உணவும் கிடைக்காத இயந்திர வாழ்க்கையாக ஓடிட்டே இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை நிறைய பேர் பாதிக்கப்பட்டு வெளில சொல்ல முடியாத கஷ்டப்படுறாங்க.
ஆமாம்
இப்போ அவங்களுக்கு என்ன தீர்வுங்க ஐயா?
ஆமாம், நிச்சயமாக. அதாவது நாம் வாழ்வியல் முறை இப்படித்தான் இருக்கணும், உணவு முறை இப்படித்தான் இருக்கணுங்கிறத சொல்லிட்டோம். இப்போ அது மாதிரி ஃபாலோ பண்ண முடியாதவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா நாம் சில மூலிகைகளை சேர்த்து மன்மத உருண்டை அப்படின்னு தயார் பண்ணியிருக்கிறோம். அதில் நிறைய வந்து மூலிகைகள் சேர்த்துருக்கோம். இது எல்லாமே நாமளே நேரடியாக சேகரிக்கிறது. சேகரித்தால் மட்டும் பத்தாது, ஒவ்வொன்றுக்கும் சுத்தி முறை அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு மூலிகை இப்போ அமுக்குறானா அதில் வந்து புட்டவியல் பண்ணணும். நிலப்பனை அப்படின்னா அதையும் வந்து புட்டவியல் பண்ணி அதை மேல் தோல் சீவி அதை கரண கரணையாக நறுக்கி காய வைக்கணும். பூனைக்காளி அப்படின்னா அதையும் நாம் பாலில் அவிக்கணும், அவிச்சு மேல் தோல் எடுக்கணும், காய வைக்கணும். இது மாதிரி ஒவ்வொரு மூலிகைகளையும் சுக்குனாலும் இப்போ சுக்கு நாம் அதில் சேர்த்துறோம் அப்படின்னா அதுலேயும் சுண்ணாம்பு தடவுறோம், அதை உலர்த்துறோம், அதுக்கு பிறகு மேல் புரணி நீக்கிறோம், அதுக்கு பிறகு காய வச்சு பவுடர் பண்ணுறோம். இப்படி ஒவ்வொரு மூலிகைகளுக்கும் ஒவ்வொரு சுத்தி முறைன்னு இருக்குது. இப்போ நம்ம கடையில் போய் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து எல்லாம் மிஷினில் கொட்டி அரைச்சி செய்கிறது கிடையாது. நிச்சயமாக அது ரிசல்ட்டு தராது. கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேலே இந்த மன்மத உருண்டை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லா மக்களுக்கும் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த சுத்தி முறை நம்ம நாமளே நேரடியாக மூலிகையை சேகரிக்கிறது, இதுதான் வந்து ஒரு காரணம். இப்போது இந்த மன்மத உருண்டை வந்து எல்லா வகையான ஆண்களுக்கும் எல்லா வகையான ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் நல்ல தீர்வை கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ஐயா, இதில் என்னென்ன மாதிரியான மூலிகைகள் கலந்துருக்கீங்க அப்படிங்கிறத நேயர்களுக்காக சொல்லுங்க ஐயா.
தாராளமாக சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா அரச விதை, அத்தி விதை, ஆல விதை, முருங்கை விதை, பிசினில் பார்த்தீங்கன்னா முருங்கை பிசினு, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, பூனைக்காளி, அமுக்கரா, நிலப்பனை, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இதில் நாம் சேர்த்துறோம். முக்கியமாக இதில் பிசின் ஐட்டங்கள் தான் நம்ம நிறைய அது அதிகம் சேர்த்துறோம்.
நேயர்களே பார்த்தீங்கன்னா ஐயா சொன்ன மூலிகை உருண்டை இதுதாங்க.
இதுக்கு பேர் தான் மன்மத உருண்டை.
இதுக்கு பேர் தான் மன்மத உருண்டை.
ஐயா, இந்த மூலிகை உருண்டை ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனையில பாதிக்கப்பட்டவங்க எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
எந்த வயதினர் எடுத்துக்கலாம், எப்படி எடுத்துக்கலாம், எந்த மாதிரியான பிரச்சனையில பாதிக்கப்பட்டவங்க எடுத்துக்கலாங்க ஐயா?
நிச்சயமாக இது எல்லா வயசுக்காரங்களும் எடுத்துக்கலாம். இந்த வயசு தான் அப்படின்னா, ஏன்னா நான் முதல்லயே சொல்லிட்டேன், பிஞ்சிலேயே நிறைய பேர் பழுத்துட்டாங்க அப்படின்னு. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா, சில பசங்கள் கல்யாணத்துக்கு தயாராகும் போதே, ஐயா எங்கள் வீட்டில் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கு பதட்டமாக இருக்குது, நான் இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் தள்ளி போடலான்னு இருக்கிறேன், அது எனக்கு அதுக்குள்ளே ஏதாவது ஒன்று சரி பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான பசங்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. சிலர் வந்து எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, நான் குழந்தை பேருக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், அணுக்களோட எண்ணிக்கை கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்க இருக்காங்க. சிலர் ஒரு 50-60 வயசை தாண்டின பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு கொஞ்சம் பலவீனமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன், எங்கள் வீட்டுக்காரமாக சலிச்சுக்கிறாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இது மாதிரி எல்லா வயசுக்காரங்களும், சின்ன வயசு பையன்லேருந்து வயது முதிர்ந்தவங்க வரைக்கும் எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். இப்போது இந்த உருண்டை வந்து காலையில் ஒன்று, நைட்டு ஒன்று, உணவுக்கு 1 மணி நேரம் முன்னாடி மிட்டாய் மாதிரி சப்பி சாப்பிடணும். அவ்வளோதான். அப்படி வாயில் வச்சுக்கணும். கரையிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும்.
சரிங்க ஐயா.
இது கரைய கரைய உமிழ்நீரோட ஒன்றா நாம் வந்து இந்த எசன்ஸை வந்து நாம் அந்த சத்துக்களை வந்து உள்ளுக்கு கொண்டு போகும்போது ராஜ உறுப்புகள் எல்லாமே பலமடையும். ஏன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஸுவல் மூமெண்ட்டெல்லாம் நல்லா ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னா ராஜ உறுப்புகள் நல்லா ஆக்டிவாக, ஸ்ட்ராங்காக, சக்தியாக, எனர்ஜியாக இருக்கணும். அப்போது அதுக்கு தேவையான எனர்ஜி பூரா இப்போ இந்த உருண்டையில் இருக்குது. அடுத்தது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நல்ல பசி எடுக்கும். மூணாவது என்ன பண்ணுங்கன்னா விந்து உற்பத்தியை அதிகம் பண்ணும், உடல் சூட்டை குறைக்கும். அது இல்லாமல் நீர்த்து போன விந்தை கட்டும், அணுக்களோட எண்ணிக்கையை கூட்டும். அப்போது இது மல்டிபர்பஸாக இது உருண்டை வேலை செய்யும். உருண்டை சின்னது தான், ஆனால் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப அதிகம். இதனால் இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேலே இந்த உருண்டையை வந்து நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு வந்து ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ரிசல்ட்டாக கொடுத்துருக்குது. ஒருத்தர் 2 பேர் விதிவிலக்காக இருந்திருக்காங்க. அவங்க யாருன்னு கேட்டிங்க அப்படின்னா, நீண்ட கால நோய்களுக்கு ஏதாவது தொடர்ந்து மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, அல்லது நீண்ட காலம் சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டவங்க. ஏன்னா சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நரம்பு மண்டலங்கள் கண்டிப்பாக பாதிப்பில் இருக்கும்.
ஆமாங்க ஐயா.
அப்போ அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு மறுபடியும் வரவழைச்சி அவங்களுக்கு நாம் வந்து ஒரு ஆலோசனை பேசும்போது அப்போ அவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு ஏன் இந்த ரிசல்ட்டு வரலை அப்படிங்கிறதுக்கான காரணங்கள் என்னன்னு கேட்கும்போது தான், ஐயா நான் கிட்டத்தட்ட 10-15 வருஷமாக நான் சர்க்கரை நோய்க்கு மருந்து சாப்பிட்றேன், அல்லது நீண்ட கால நோய்களுக்கு வேறு ஏதாவது நோய்களுக்கு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போது அதோட கழிவுகள் வந்து உள்ளே இருக்கும். அப்போது இந்த எனர்ஜியை வந்து அந்த உடம்பு எடுத்துக்க மறுக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நாம் சில துணை மருந்துகளாக சில உணவு முறைகளை இப்படியெல்லாம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு சில துணை மருந்துகள் தரும்போது அவங்களுக்கும் 100% நல்ல ரிசல்ட்டாக கொடுத்துருக்கு.
ஐயா, அந்த உருண்டை பத்தின முழு விளக்கமும் சொல்லிட்டீங்க. பக்கத்துல அது ஆயில் மாதிரி வச்சிருக்கீங்களே, இது என்னங்க ஐயா?
இதுக்கு பேர் தான் மன்மத ஆயில்.
ஓ,
இப்போ நாம் பார்த்தது மன்மத உருண்டை.
சரிங்கய்யா.
அது உடலுக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கறதுக்கு.
ஓ,
இந்த மன்மத தைலங்கிறது மேல் பூச்சி தைலம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், இப்போ மூணாவது முறையும் சொல்கிறேன்.
சரி.
பிஞ்சிலேயே பழுத்து போனவங்களுக்கு அல்லது தேவையில்லாத தீய பழக்கத்தில் போனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆணுறுப்பு தளர்ச்சி ஏற்படும். அப்படி இருக்கிறவங்களுக்கு காலையில் சாயந்தரம் 2 நேரமும் இந்த ஆயிலை வந்து அப்ளை பண்ணி ஜென்டிலாக மசாஜ் பண்ணி விட்டாங்க அப்படின்னா தளர்ந்து போன ஆணுறுப்புக்கு ஊக்கத்தையும் உறுதியையும் தரும். ஏன்னா அந்த ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்கள் ரொம்ப நுண்ணியது. அதன் மூலமாக தான் நமக்கு அந்த உணர்வுகள், பிளட்டு சர்க்குலேஷன் எல்லாமே போகுது. அப்போது இவன் அந்த மாஸ்டர் பேஷன் பண்ணும்போது இந்த கரடு முரடான கையால் அவன் சில விஷயங்களை செய்யும்போது உள்ளே இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்படும், தசை நார்கள் சேதப்படும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த தைலத்தை அப்ளை பண்ணும்போது மீண்டும் அந்த பழைய கண்டிஷனுக்கு வந்து அந்த வீரியத்தையும் எழுச்சியையும் அந்த கெட்டித்தன்மையும் தரும். அப்படிப்பட்ட ஆயில் தான் இந்த மன்மத தைலம் அப்படின்றது. மன்மத உருண்டை உள்ளுக்கு சாப்பிட்றது, மன்மத தைலம் மேல் பூச்சா தடவுறது.
ஐயா, இப்போது இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இயற்கையாக செய்யக்கூடிய மூலிகையினால் செய்யப்பட்ட உருண்டையும் ஆயிலும்.
நிச்சயமா
அப்போது இதை உள்ளுக்குள்ளே எடுக்கும்போது என்ன மாதிரியான உணவுகளை தவிர்க்கலாங்க ஐயா?
கண்டிப்பாக புளிப்பான பொருள் எதுவாக இருந்தாலும் சரி புளிக்க, அதாவது சிலர் இடையில நிறைய கேள்விகள் வந்துக்கிட்டு இருக்கு, தக்காளி சாப்பிட்லாமா தயிர் சாப்பிட்லாமான்னு.
சரிங்க ஐயா.
அது ஒரு பெரிய பாதிப்பு கிடையாது. கடும் புளிப்பு, அதாவது புளிச்சோறு, லெமன் சோறு, மீன் குழம்பு. மீன் சாப்பிடலாம். எப்படி சாப்பிடலாம்னா பொரிச்ச மீனாக சாப்பிட்லாம், குழம்புல போட்டது வேண்டாம். அது மாதிரியான உணவு முறைகளை அவாய்ட் பண்ணணும். அகத்திக்கீரை அவாய்ட் பண்ணணும். முடிந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி சாப்பிடுங்க. நாட்டுக்கோழி, அந்த வெள்ளைக்கோழியை விட நாட்டுக்கோழி பெஸ்ட்டு. இப்போ இது மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க தவிர்த்தாங்க அப்படின்னா இந்த மருந்து, இந்த உருண்டை சாப்பிட்றதோட முழுமையான பலனும் கிடைக்கும்.
சரி.
இதையும் சாப்பிட்டுட்டு அதையும் எடுத்துக்கிட்டாங்கன்னா பலன் குறைவாக தான் இருக்கும். அப்போ அவங்க இன்னும் சில கூடுதல் காலங்கள் சேர்த்து இதை ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும்.
ஐயா, நம்ம மருந்து எடுக்கும்போது எவ்வளோ நல்ல ரிசல்ட் தெரியுங்க ஐயா?
அம்மா, எத்தனை நாள் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. அவங்களோட உடல் ஆரோக்கியம், அதாவது எவ்வளோ நாள் அந்த நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சிலர் வந்து வருஷக்கணக்கில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஒரு சிலருக்கு எனக்கு ஒரு 10 நாள் 15 நாளில் தான் இந்த வித்தியாசமே தெரியுது, நான் ஃபீல் பண்ணேன், என் ஒய்ஃபு சொல்லி தான் எனக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காங்க. அப்போது இது ஒரு காரணம். ரெண்டாவது உணவு. ஒரே மருந்து சிலர் பார்த்திங்க அப்படின்னா, இதை வேறு மாதிரி நான் சொல்லி வரேன். ஒரே மாதிரியான அரிசி பருப்பு 4 பேர்கிட்ட, ஒரு 4 பெண்மணிகிட்ட கொடுத்து சமைக்க சொல்லுங்கள். ஒரு அம்மா சமைக்கிறது ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும், இன்னொரு அம்மா சமைச்சு கொடுக்குறது சுமாராக இருக்கும், மூணாவது அம்மா சமைக்கிறது பார்த்திங்கன்னா வாயிலேயே வைக்க முடியாது. ஆனால் ஒரே கிணத்து தண்ணி, ஒரே மளிகை பொருள், அதே அடுப்பு, சமைக்கிற பக்குவம். அப்போ என்ன அப்படின்னா அவன் சாப்பிட்ற உணவு, ஒரு பழைய சோறு திங்கிறவனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 மாதம் எடுத்துக்கும். நல்லா ஆக்டிவாக நல்லா டெய்லி பிரியாணியாக சாப்பிட்றவன், ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிட்றவன், நிறைய நட்ஸு சாப்பிட்றேன், அவனுக்கு ஒரு மாதத்தில் ரிசல்ட் வரும். அதனால் இதை நாள் கணக்கு முக்கியம் கிடையாது. நோயோட பாதிப்பு, அதோட தீவிரம், அதுக்கு தகுந்த மாதிரி ஒருத்தருக்கு அந்த ரிசல்ட் வரும். ரெண்டாவது அவர் சாப்பிடக்கூடிய உணவு முறை. பழைய சோறே திங்கிறவனுக்கு வந்து இதே மருந்து வந்து 10 நாளில் ரிசல்ட் வரும்னா வராது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி உணவு முறை மாற்றமும் இருக்குது. அப்போது ஆளுக்கு தகுந்த மாதிரி நோயோட பாதிப்புக்கு தகுந்த மாதிரி இதோட ரிசல்ட் வரும். ஆனால் 100% நிச்சயமாக வேலை செய்யுங்கிறதுக்கு அதுக்கு உத்தரவாதம். ஏன்னா கொடுத்த அத்தனை பேருக்கும் சக்ஸஸ்ஃபுல் ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. அதனால் அவங்களோட வாழ்வியல் முறை, உணவியல் முறை, ரெண்டாவது நோயோட பாதிப்பு, அதோட தீவிரம், அது எல்லாம் ஒரு காரணியாக இருக்குது. அதனால் வந்து இத்தனை நாள் அப்படிங்கிற சப்ஜெக்ட்டு நாம் போக வேண்டாம். ஆனால் உத்தரவாதமாக இது ரிசல்ட்டை தரும் அப்படிங்கிறத மட்டும் எல்லாருக்கும் நாம் தெளிவாக சொல்லலாம்.
சூப்பருங்க ஐயா. நேரில் இந்த வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நீங்களும் ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனையில பாதிக்கப்பட்டு வெளியில் சொல்ல முடியாத ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? கவலையே வேணாங்க. உடனே ஃபோன் எடுங்க. நான் சொல்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 7904665574 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாதிரியான பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆலோசனை தருவாங்க. அது கூட சேர்ந்து நம்ம மன்மத உருண்டையும் மன்மத ஆயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ நாள் ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதுலேருந்து நீங்கள் முழுமையாக நீங்கள் வெளியில் வந்துடலாங்க. இந்த மாதிரி நிறைய மருத்துவ பதிவுகளை தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு முற்றிலுமான முழு தீர்வை கொடுத்த நம்ம வைத்தியர் ஐயாவுக்கு எல்லார் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கலாம். ஐயா நன்றிங்க ஐயா.
வணக்கம்.